ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வெஹிக்கிளில் ரன்னிங்கில் AC cut ஆயிருச்சு, AC cooling இல்லை அப்படின்னா அதை ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ஏன்னா அது மேஜர் ஒர்க்காக இருக்கலாம். இந்த வெஹிக்கிள் இருக்குல்ல கரெக்டாக டீசல், இதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா வெஹிக்கிள் ரன்னிங்கில் இருக்கிறப்போ AC cooling cut ஆயிருச்சு அப்படின்னு கஸ்டமர் நம்ம கிட்ட சொல்லியிருந்தாங்க. இப்போ நம்ம இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா, AC cooling cut ஆகுது அப்படின்னா ஃபர்ஸ்ட் ப்ராப்ளம் இந்த இடத்துல இருக்குது இல்லையா, ரீஃபில் வால்வ். இதுல AC case இருக்குதா அப்படிங்கிறத நீங்க வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கிடுங்க. இந்த இருக்குது இல்லையா, இந்த ஹோஸ்ல இந்த மவுத் வால்வ் இருக்குது இல்லையா, இதை லைட்டாக ப்ரெஸ் பண்ணீங்கன்னா போதும், AC ப்ரெஷராக கேஸ் வெளியே வரும். ஸோ இது எல்லாமே நம்மளும் செக் பண்ணிட்டோங்க, எல்லாம் பர்ஃபெக்டாக இருந்துச்சு. அது போக செகண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபியூஸ் எதுவும் போயிருக்குதா AC ரிலேட்டடா? இந்த இருக்குது பாருங்க, கண்டென்சர் ஃபேன் 40 ஆம்ஸ் ஃபியூஸ் போட்டிருக்காங்களா? ஸோ இந்த 40 ampere fuse, 40 amps fuse failure ஆயிருந்தா கூட இந்த ஃபியூஸ் இதில் வந்து கண்டென்சர் ஃபேன் சுத்தாது. ஸோ வந்து AC cooling இல்லாமல் இருக்கும். இப்போ இங்கே என்ன ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இருக்குது இல்லையா மோட்டார், இதுதான் நம்மளுக்கு ரேடியேட்டர் ஃபேன் இருக்குது இல்லையா, கண்டென்சர் ஃபேன், அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய மோட்டாருங்க. இந்த ஃபேன் தான் இந்த ஃபேன் லீஃபை வந்து லீஃபோட எங்கேஜ் ஆயிருக்கும், அட்டாச் ஆயிருக்கும். ஸோ அந்த மோட்டார் இதில் தான் பின்னாடி இருக்குங்க. இப்போ இந்த மோட்டார் ஃபெயிலியர் ஆயிருச்சு. இதுக்கான ஒயரிங் எல்லாமே நம்ம பர்ஃபெக்டாக செக் பண்ணி மோட்டார் தான் ஃபெயிலியர் ஆயிருக்கு அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ணிட்டோம். இப்போ இந்த மோட்டாருக்கு 12 வோல்ட் கரண்ட் கொடுத்து பார்த்தோம் ஃபைனலாக, ஆனால் பேன் ஆகின ஸ்மெல் வந்துருந்துச்சு. ஸோ உள்ள பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா காயில் இருக்குது இல்லையா, உள்ள வைண்டிங் வந்து கம்ப்ளீட்டாக பேன் ஆயிருக்கு பாருங்க. ஸோ இப்போ நம்ம புது மோட்டார் அதே சேம் மோட்டார் வந்து நம்ம ரீப்ளேஸ் பண்ண போகிறோம். இதே ஹியூண்டாயோட ஜென்யூன் தான். இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா இந்த ஃபேன் மோட்டார் வித் ஷவுடோட கிடைக்குங்க. இந்த இருக்குது இல்லையா, இதோட இந்த ஷவுடோட சேர்த்து வரோம். அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 12,000 சம்திங் போயிருது. இதுனா அதில் ஹாஃப் தான் வருது ப்ரைஸும். இந்த ரெசிஸ்டர் இருக்குது இல்லையா, இதுதான் ஃபேனோட ரெசிஸ்டர். ஃபேன் வந்து ரெண்டு ஸ்பீடு ஓடுது இல்லையா, அந்த ரெண்டு ஸ்பீடு ஓடுறதுக்கான காரணம் இதுதான். ஃபர்ஸ்ட் ஸ்பீட் செகண்ட் ஸ்பீடுன்னு சொல்லுவாங்க. அப்படின்னா ரேடியேட்டருக்கு செப்பரேட்டாக ஒரு ஸ்பீடு ஓடும், டெம்பரேச்சருக்கு AC போட்டால் ஹை ஸ்பீடில் ஓடும். So low speed high speed அந்த வேரியேஷனுக்கு இந்த ரெசிஸ்டர் தாங்க காரணம். இது ஃபெயிலியர் ஆகி இருந்துச்சு அப்படின்னாலும் உங்களுக்கு டேரெக்டாக ஹை ஸ்பீடு ஓட ஆரம்பிச்சிருங்க. ஓகே, நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க.